இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம், இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர். உமக்கு அனைத்தும் தெரியும். யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்போது நம்புகிறீர்களா? இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடி போவீர்கள். என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாயிருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் தாய் திரு அவையானது புனித பாத்திமா அன்னையை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாள் பல இடங்களிலே காட்சி கொடுத்திருக்கிறார். அவர் காட்சி கொடுத்த அந்த இடத்தின் பெயரின் அடிப்படையிலே அந்த காட்சியானது அழைக்கப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டில் லூர்து நகரிலே காட்சி கொடுத்தார். எனவே அவரை லூர்து அன்னை என்று சொல்லுகிறோம். வேளாங்கண்ணியில் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். அங்கே வேளாங்கண்ணி மாதா என்று நாம் அதை அழைக்கிறோம். அதே போல போர்ச்சுகல் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாத்திமா என்னும் இடத்தில் அன்னை மரியாள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த மூன்று சிறுவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். பத்து வயது நிரம்பிய லூசியா என்பவருக்கும், ஒன்பது வயது நிரம்பிய பிரான்சிஸ்கோ என்பவருக்கும், ஏழு வயதான ஜெசிந்தா என்பவருக்கும் அன்னை மரியாள் ஏறக்குறைய ஆறு முறை காட்சி கொடுக்கிறார். இப்படியாக அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிற பொழுது அவர்களிடத்துல ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும்படியான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இதோ இந்த அன்னை மரியாளின் வணக்க மாதத்திலே நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறோம். நம்முடைய வீடுகளுக்கு அன்னை மரியாளை எடுத்து வந்து ஜெபிக்கிறோம். இன்னுமாக நவநாள் சொல்லி ஜெபிக்கிறோம். சிறப்பாக அன்னை மரியாளை குறித்து சிந்திக்கிற பொழுது, அவரிடம் அவர் வழியாய் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அன்னை மரியாள் கானா ஒரு திருமணத்திலே ஒரு புதுமையை செய்வதற்கு ஒரு வழி வாய்க்காலாய் இருந்தாரே, அதுபோல நம்முடைய வீட்டிற்கும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்விற்கும் நன்மை செய்வதற்கு, அற்புதங்களை செய்வதற்கு ஆண்டவர் இயேசுவிடத்திலே பரிந்து பேசுவார். ஆண்டவர் இயேசுவுக்கும் தன்னுடைய அன்னை மரியாளை மிகவும் பிடிக்கும். எனவே அன்னை மரியாள் சொல்லிவிட்டால் ஆண்டவர் இயேசு அதை தட்ட மாட்டார், அதை மறுக்க மாட்டார், உடனே அதை செய்து கொடுப்பார். அதைத்தான் அந்த கானாவூர் திருமணத்திலே நாம் பார்க்கிறோம். மாதா சொல்லிவிட்டார் என்பதற்காக மட்டுமே அந்த இடத்திலே ஒரு புதுமையை செய்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இப்படியான அன்னை மரியாளுடைய வலிமையான பரிந்துரை இதோ இந்த மாதத்திலே நமக்கு சிறப்பாக கிடைக்கும். நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்னை மரியாள் பாத்திமா நகரிலே காட்சி கொடுத்த பொழுது மூன்று ரகசியங்களை வெளிப்படுத்தினார். முதலாவது, உலக மக்கள் பாவத்திலிருந்து மனம் மாற வேண்டும், இல்லையென்றால் இரண்டாம் உலகப் போர் நடந்த நடக்கக்கூடும் என்று சொன்னார். மக்கள் பாவத்தில் இருந்து மனம் மாறவில்லை. அன்னை மரியாள் சொன்னது போல இரண்டாம் உலகப் போர் நடந்தது. ஆம் அன்பிற்குரியவர்களே, பாவம் பெருக பெருக அழிவு என்பது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அந்த உலக இரண்டாம் உலகப் போரை குறித்து அன்னை மரியாள் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். ஆனால் மக்கள் அதை உணரவில்லை, நம்பவில்லை. இன்றும் அதே அன்னை மரியாள் இந்த காட்சியின் வழியாய் நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். இதோ நாம் இயற்கையை அழித்து பாவம் செய்கிறோம். குடி, குடித்து நம்முடைய உடலை கெடுத்துக் கொள்ளுகிறோம், பிற உயிர்களை கொலை செய்கிறோம். எங்கு பார்த்தாலும் அநியாயம், அக்கிரமம், அநீதி. இப்படி பாவம் தொடர்ந்து கொண்டே இருந்தால் அதனுடைய சாபமாக அழிவு வந்து கொண்டேதானே இருக்கும். மனம் மாற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவது ரகசியமாக அன்னை மரியாள் சொன்னார், ரஷ்யா நாட்டு மக்கள் மனம் மாற வேண்டும். அதே போல திருத்தந்தை அவர்கள் சிறப்பாக அந்த காலத்தில் ரஷ்யாவை ஆண்டவருடைய அன்பிற்கு ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கும்படியான ஒரு அழைப்பை கொடுத்தார். மூன்றாவது ஒரு ரகசியமாக அன்னை மரியாள் சொன்னது, திரு அவையும் திருத்தந்தையும் மிகுந்த துயரத்திற்கு உட்படுத்தப்படுவார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த காலகட்டத்தில்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டார். அன்னை மரியாள் வெளிப்படுத்திய அந்த ரகசியங்கள் எல்லாம் முற்றிலும் உண்மையாக இருக்கிறது. அது நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தது. இவற்றை நாம் உணர்ந்து கொண்டு நாம் பாவத்திலிருந்து மனமாற வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு, நாம் அன்பு செய்ய வேண்டும். அந்த அன்னை மரியாளைப் போல பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். பிறர் மீது பரிவு கொண்டிருக்க வேண்டும். இவற்றிற்கெல்லாம் உதவியாக இருப்பது ஜெபம். நாம் பாவத்திலிருந்து மீண்டு வருவதற்கு, நாம் தூய வாழ்க்கை வாழ்வதற்கு ஜெபமாலை, ஜெபம் உதவியாக இருக்கிறது. எனவே ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள் என்று சொன்னார். இன்னுமாக இந்த காட்சியிலே ஓ என் இயேசுவே என்று நாம் ஜெபமாலையிலே சொல்லி ஜெபிக்கிறோமே, அந்த ஜெபத்தையும் அன்னை மரியாள் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் நாம் ஜெபமாலையிலே அந்த ஜெபத்தை சொல்லுகிறோம். ஓ என் இயேசுவே என்று நாம் மனம் உருகி நம்முடைய பாவத்திற்காய் மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம். எனவே நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம், பாவத்திலிருந்து மனம் மாறுவோம். அன்னை மரியாளுடைய காட்சியினுடைய அர்த்தத்தை உணர்ந்து அன்னை மரியாளைப் போல நாம் பிறருக்கு உதவி செய்வோம், தூய வாழ்க்கை வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இதோ உன் தாய் என்று அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் என்று சொல்றோமோ அவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இறை வார்த்தையிலே கேட்டது போல, அன்னை மரியாள் வெளிப்படுத்தியது போல, ஆண்டவரே நாங்கள் பாவம் தவிர்த்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக மனம் மாறி என்னால் உம்முடைய வார்த்தையின்படி வாழும்படியான ஆசீர்வாதத்தை தார். இதோ எங்களுடைய பலவீனங்களினால், எங்களுடைய தவறுகளினால் நாங்கள் உம்மை விட்டு விலகிச் சென்றிருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னியும். நீ வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் வழி நடத்துவீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை குணப்படுத்தும். குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். இதோ குடும்பங்களில் இருக்கக்கூடிய சண்டைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள், கடன் தொல்லைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலையை தாரும். இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான படிப்பை அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும். அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்கள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் பயணங்களிலே உம்முடைய மேலான பாதுகாப்பை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து தாரும். இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காக இதோ பெற்றோர் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு சரியான வரனை நீரே அமைத்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக தம்பதியினருக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஏக்கம் தீரும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். இதோ படித்திருந்தும் வேலை இல்லாமல் வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய திறமைக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. பொருளாதார நலன்களை கொடுப்பீராக ஆண்டவரே. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, இதோ நம்பிக்கையோடு கேட்கிறோம். நீரே எங்கள் தந்தை என்ற உரிமையோடு கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.